வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்னியம்பேட்டை ஊரில் வந்து திரௌபதி அம்மன் கோவில் இருக்குது. அங்கே வந்து திரௌபதியே தீயில பிறந்தவங்க, தீயின் உருவமே திரௌபதி அம்மா. அதனால் தீ தீ மிதி திருவிழா ரொம்ப சிறப்பாக வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க, தேர் இழுப்பாங்க. அந்த விழா கொண்டாடி முடிச்ச உடனே அர்ஜுனனுக்கும் இந்த பாஞ்சாலி அம்மனுக்கும் கல்யாண நிகழ்ச்சி நடைபெறுங்க. அந்த கல்யாண நிகழ்வு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையுடைய பின்புலம் பார்க்கலாங்க. இதை அனுப்புனது இந்த முன்ராஜ் சகோதாங்க, அவர் அனுப்புகிறாரு எனக்கு இந்த வீடியோ. எனக்கு பக்கத்து ஊர், அங்கே போக முடியாது, அதனால் அவர் அனுப்புனாருங்க. கதையை பார்க்கலாம் வாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, துரோபதா இவர் அரக்கு மலையில் வந்து பஞ்சபாண்டவர்கள் தங்கியிருப்பாங்க குந்தி தேவியோட. அதை அங்கேயே வச்சு அவங்கள தீர்த்து கட்டிடணும்னு சொல்லிட்டு பங்காளி அதை பங்காளி இருப்பான் இல்லைங்களா, துரியோதனன் பங்காளி இருப்பானுங்க இல்லையா, அவன் என்ன பண்ணா பிளான் பண்ணி அரக்கு மலையில தங்க வச்சான். தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து இவர் பீமனுடைய புத்திசாலித்தனத்தால், அவர் பலவீனத்தாலையும் தர்மனுடைய புத்திசாலித்தனத்தாலையும் அங்கேருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்து குந்தி வந்து ஐயோ இவ்வளோ வஞ்சகமான ப இவங்க பங்காளிங்க இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அவங்க கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஐயர் வேஷத்துலேயே வந்து பக்கத்து ஊரில் வாழ்ந்துன்னு இருப்பாங்க. ஐயர் வேஷத்தில் பக்கத்து ஊரில் வாழ்ந்துன்னு இருக்கும் போது அங்கே வந்து இவர் பா பாஞ்சாலங்குறிச்சி மன்னனுடைய துருவதனுடைய பொண்ணு தான் இவங்க திரௌபதியாக பிறந்திருப்பாங்க தீயில. அவங்களுக்கு சுயம்வரம் நடத்துவாங்க. அங்கே வந்து இளவரசர்கள் எல்லாமே வந்திருப்பாங்க, ஐயருங்க எல்லாரும் வந்திருப்பாங்க. அங்கே வந்து எல்லா இளவரசும் கலந்து கலந்துன்னு இருப்பாங்க. யாராலையுமே ஜெயிக்க முடியாது. ஒரே ஒரு வில்லு வச்சுருப்பாங்க, ஐந்து ஐந்து அம்பு வச்சுருப்பாங்க. மேலே வந்து வா சக்கரம் இருக்கும், சக்கரத்தை ஓட்டை இருக்கும். சக்கரத்தை ஓட்டத்துக்கு மேலே ஓட்டத்துக்கு மேலே ஒரு மீன் மீன் பொம்மை வச்சுருப்பாங்க. அந்த குறி பார்த்து எவர் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பொண்ணுன்னு சொல்லுவாங்க. யாராலையுமே ஜெயிக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எந்த இளவரசனால முடியல, யார் வேணாலும் கலந்துக்கலாம், பா ஐயருங்க பீமனருங்க யாருமே எல்லாரும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுறாரு அர்ஜுனன் வந்து ஐயர் வேஷத்தில் இருக்கிறாரு இல்லையா, அவர் வந்து கலந்துக்கணும்னு கிருஷ்ணரை நினச்சி நாராயண நினச்சி அந்த வில்லை எடுத்து அம்பை எடுத்து ஒரே அடிதாங்க கரெக்டாக ஷார்ப்பாக போய் அந்த மீன் பொம்மை கரெக்டாக ஷார்ப்பாக விழுந்துடும். அப்படியே விழுந்த உடனே அந்த ப துரு துருவதன் வந்து பாஞ்சாலங்குறிச்சி மன்னன் வந்து அந்த திரௌபதியை மணம் முடிக்க சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. அவர் என்ன பண்ணுவார் அர்ஜுனன்னு அந்த அவங்க சகோதரர்களோட சேர்ந்து அவங்க குந்தி அம்மா இருக்கிறாங்க இல்லையா, குயவர் வீட்டில் தங்க வச்சுட்டு வந்திருப்பாங்க. அந்த குயவர் வீட்டுக்கு எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க ப திரௌபதியை. அவங்க அம்மா உள்ளே இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அர்ஜுனன், அம்மா நான் ஒன்று யாசகம் வாங்கி வந்திருக்கிறேம்மா அப்படின்னு உடனே, சரிப்பா நீங்கள் எல்லாருமே அதை பகிர்ந்து உண்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திரௌபதி தான் வந்திருக்கான்னு தெரியாத ஏதோ பொருளுன்னு நினச்சி சொல்லிடுவாங்க. அதுக்காக அப்போ அம்மா சொல்ல மீறக்கூடாதுன்றதுக்காக அந்த அஞ்சு அந்த திரௌபதியை அஞ்சு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பாஞ்சாலங்குறிச்சி மன்னனுக்கு தெரிஞ்ச உடனே சரி இவங்க ஐயர் வேஷத்தில் இருக்கிறாங்க பா ஐயருங்களான்னு சொல்லிட்டு திரும்ப அவங்கள கூட்டின்னு வந்து எல்லாரும் பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அஞ்சு பேர்த்துக்குமே பாஞ்சாலி. ஏன் வந்து அஞ்சு பேர்த்துக்கு இவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா, அது வியாசகர் முனிவர் வந்து சொல்லுவாங்க, போன ஜென்மத்தில் அவங்க பண்ண பா அவங்க வாங்குங்க வரம் அந்த மாதிரி. அவங்க வந்து போன ஜென்மத்தில் வந்து திரௌபதி அம்மா போன ஜென்மத்தில் வந்து சிவனை வேண்டி தவம் இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது அந்த சிவன் கிட்ட வந்து எனக்கு அடுத்த ஜென்மத்தில் நல்ல குணங்கள் இருக்கக்கூடிய கணவன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் கம்முனே இருப்பார். இந்த மாதிரி அஞ்சு டைம் ரிப்பீட்டாக கேட்டதால் சிவன் அதுக்கப்புறமா கண்ணை திறந்து, அம்மா நீ கேட்டபடி அடுத்த ஜென்மத்தில் உனக்கு அஞ்சு கணவன்மார்கள் கிடைப்பாங்கன்னு பார்த்து, எனக்கு ஏன் அஞ்சு கணவர்மார்கள்னா நீ தான் அஞ்சு டைம் கேட்ட, உனக்கு அதான் அஞ்சு கணவர்மாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாருங்க. அதனால தான் இந்த ஜென்மத்தில் அஞ்சு. ஆனால் அழியா பத்தினிங்க திரௌபதி. இங்கே சின்னம்பேட்டைக்கு வந்து அருள் பா இந்த சாமியை வந்து தரிசிட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு எல்லா வாழ்க்கையிலும் எல்லாமே சுபமாக நடக்குங்க.